வணக்கம் அன்பு நேயர்களே, நமது வலையொலி அலைவரிசையில் சில நூதன பொருட்களை அவ்வப்போது முன்னிலைப்படுத்துகிறோம். அந்த வகையில் இன்னொரு மிக எளிமையான கைக்கு உதவியான பொருளான அளவு கீற்று, அதாவது Measuring Tape ஒன்றை உங்களுக்கு முன்னிலைப்படுத்துகிறோம். இந்த அளக்கீற்றானது டோட்டல் எனப்படும் நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகிறது. இந்த அளக்கும் கீற்றானது பத்து மீட்டம் நீளம் வரை நீட்டிக்கக்கூடியது. இதில் இருபுறமும் அளவு கோடுகள் அச்சிடப்பட்டுள்ளன. இதன் கட்டுமானம் மிகவும் உறுதியானது. இந்த கருவியின் உரையானது ஏபிஎஸ், அதாவது அக்ரிலோனைட்ரைல் பியூட்டாடைன் ஸ்டைரின் ஆக்கிர கரிம தழைம ஈரிருப்பிணை நாற்கொள்ளிய மலக்கியம், சுருக்கமாக ஆக்கிர நாற்கொள்ளியம் எனப்படும் நெகிழி பொருளால் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஆக்கிர நாற்கொள்ளியம் எனப்படும் நெகிழி பொருளானது இடி எதிர்ப்பு தன்மை மற்றும் நொறுங்காமை ஆகிய பண்புகளை கொண்டுள்ளது. இந்த தயாரிப்பு மற்றும் டோட்டலின் பல்வேறு இதர தயாரிப்புகள் total power tools dot in எனப்படும் இணையதளத்தில் கிடைக்கப்பெறக்கூடியது. இவர்கள் பல நூதன தயாரிப்புகளை வைத்துள்ளனர். நேரடியாக இவர்கள் இணையதளத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது அமேசான் இணையதளத்திலிருந்து பெறும்போது கட்டணம் என்கிற முறையில் வாங்கிக் கொள்ளலாம். இப்பொழுது இந்த அளக்கீற்றை வைத்து கூரையிலிருந்து தரை வரை உயர அளவை அளக்க முயல்கிறோம். இந்த டோட்டல் அளக்கீற்றை வைத்து அளக்கும்போது நன்றாக மடங்காமல் நிற்கிறது. பிற அளக்கீற்றுகள் இது போன்ற உயர அளவைகளை மேற்கொண்டால் எளிமையாக மடங்கிவிடும். சந்தையில் எளிதாக கிடைக்கும் ஃப்ரீமான்ஸ் எனப்படும் இன்னொரு அளக்கீற்றை வைத்து இதை மேற்கொள்கிறோம். நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் இது மிக எளிமையாகவே பாதியில் மடங்கிவிடுகிறது. இதை வைத்து உயர அளவைகளை எடுப்பது சற்று கடினமாக உள்ளது. இந்த அளக்கீற்றுடன் ஒரு பூட்டு விசை மற்றும் இரண்டு பொத்தான்கள் வருகிறது. இப்பொழுது பூட்டு விசையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பூட்டு விசையானது கீழே இறக்கப்பட்டால் அளக்கீற்றானது ஒரே நிலையில் பூட்டப்படும். நீங்கள் கை விரலை எடுத்தாலும் அது பின் இழுக்கப்படாது. இதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அடுத்து பார்க்க போவது ஓரத்தில் உள்ள சிறிய பொத்தானான மென் தடுப்பு பொத்தான். இந்த பொத்தானை அமுக்கி கொண்டிருந்தால் அளவு கீற்றானது இழுக்க இயலும். ஆனால் இழுத்த நிலையில் விட்டால் அவ்வாறே நிற்கும். மேலுள்ள விசையை மேல்நிலையில் வைத்து பொத்தானை விடுவித்தால் மீள் இழுக்கப்படும். அடுத்து பார்ப்பது அடியில் உள்ள பெரிய பொத்தான். இதை அமுக்கிக் கொண்டே இருந்தால் அளக்கீற்றானது வலுவாக ஒரே இடத்தில் நிற்கும். இதை விடுவித்து மேல் விசையும் உயர்த்தியிருந்தால் மீள் இழுக்கப்படும். இந்த அடி பொத்தானை வைத்து சிறிய பொத்தானை போல் அல்லாமல் கீற்றை வெளியே இழுப்பது தடைப்படும். மேல் விசையை மேல் நிலையில் வைத்து அடி பெரிய பொத்தானை விடுவித்தால் கீற்றானது மீள் இழுக்கப்படும். இப்பொழுது டோட்டல் மற்றும் ஃப்ரீமான்ஸ் அளக்கீற்றுகள் இடையே உள்ள அடிப்படை வேறுபாட்டினை பார்ப்போம். ஃப்ரீமான்ஸ் அளக்கீற்றானது தன் பூட்டு வகையை சேர்ந்தது. நீங்கள் இழுத்தால் தானாகவே உடனே பூட்டிக்கும். மேல் விசையை அழுத்தினாலே மீள் இழுத்துக்கும். டோட்டல் ஆனது தன் இழுப்பு வகையை சேர்ந்த அளக்கீற்றானது. நீங்கள் இழுத்தால் உடனே மீள் இழுத்துக்கும். பூட்டுவதற்கு மேல் விசையை இறக்க வேண்டும் அல்லது இரு பொத்தான்களில் ஏதேனும் ஒன்றை அமுக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இது போன்ற அளக்கீற்றுகள் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன என்பதை பார்ப்போம். உருக்கு கீற்றுகள் முதலில் சூடேற்றப்பட்டு எண்ணெயில் செம்பதப்படுத்தப்படுகின்றன. பிறகு வர்ணம் பூசப்பட்டு மிகுதியான வர்ணம் நீக்கப்படுகிறது. பிறகு வர்ணம் உலர்த்தப்படுகிறது. அதன் பின் அளக்கோடுகள் அச்சிடப்படுகின்றன. அச்சிடப்பட்ட அளக்கீற்றுகள் தனித்தனியாக வெட்டப்படுகின்றன. பிறகு அளவொப்பீடு சரிபார்ப்பு செய்யப்படுகிறது. வலுவற்ற அளக்கீற்றுகள் மறுக்கப்படுகின்றன. பிறகு இதற்கு உண்டான சுருள் பொருத்தப்படுகிறது. இறுதியாக கொக்கி துளை துளைக்கப்படுகிறது. அதன் பின் கொக்கியும் மேல்பேழையும் ஒன்றாக ஒரு திருகாணியை வைத்து சேர்ந்தாற்போல் பொருத்தப்படுகின்றன. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்திருந்தால் பின்தொடரவும், பகிர்ந்து கொள்ளவும். பார்த்தமைக்கு நன்றி.